அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூடுகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெயகந்தி ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாசாசிரம் ஸ்ரீ வேல்வாசாசிரம். இன்றைக்கி ஸ்ரீராம் வாசாசிரத்தில் உங்களுக்கு அற்புதமான விஷயத்தை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஜென்ரலான அப்டேட்டு ஒரு 5 அப்டேட்டு கோச்சிக்காதீங்க. உங்களுக்கு டைம் போகுதுன்னா மாற்றி பார்த்துருங்க, கொஞ்சம் தள்ளி விட்டு பார்த்துக்குங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம், தரமான அரிசி வேணும் சார், பிரியாணி அரிசி வேணும் சார், மண்ணச்சநல்லூரில் பழைய அரிசி வேணும் சார், ரொம்ப சூப்பரான அரிசி, சில்கி பாலிஷ் போடாத அரிசி வேணும்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். இட்லி அரிசி, அதாவது குருணை இருக்குது, நொய் குருணை இருக்குது, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். ஜீரக சம்பா பிரியாணி அரிசி, அது கொப்பம்பட்டி கொல்லிமலையிலேருந்து விளையக்கூடிய அற்புதமான தண்ணியில் விளையக்கூடிய நெல், நல்லாயிருக்கும் நிச்சயமாக. 81 22 69 18 27ங்கிற என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என் பொண்ணு அனுப்பிச்சிடுவா, செம்மையாக பேக் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. மீதி 4 விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக லேடிஸ் பர்ஸு. இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க லேடிஸ் பர்ஸு. இதுக்கு இந்த பர்ஸுக்குள்ளே செல்ஃபோன் வச்சுக்கலாம், நிச்சயமாக பார்த்துங்க. இந்த பர்ஸு வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மர அலக்கு வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். பணப்பெட்டி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். கரும்பு வச்ச காமாட்சி விளக்கு வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொருடைய பூஜை அறையிலையும் இந்த மர அலக்கு இருக்கணும் சார். இந்த மர அலக்கு என்ன பண்ணும் சார்னா, நம்ம முன்னோர்களுக்கு செஞ்ச விஷயங்களை ஏற்படுத்தக்கூடியதான் இந்த மர அலக்கு. ஒவ்வொருடைய வீட்லையும் இந்த மர அலக்கு வச்சுங்க. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் மர அலக்கு உங்களுக்கு வேறு லெவலாக ப்ளே பண்ணும். மர அலக்கில் நெல் கொட்டி வைங்க, வேல் வத்தி வைங்க, ஒரு பெரிய பண்டைய கால முறக்க பழக்கம். நான் சொல்கிறது பூஜை அறையில் ஏன் சார் இப்படி சொல்கிறீங்களே சார், இது நிச்சயம் இம்பார்ட்டன்ட். தென்கிழக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல காமாட்சி அம்மன் மிகப்பெரிய லெவலில் ப்ளே பண்ணுவாங்க. அதனால தான் கரும்பு வச்ச காமாட்சி சொல்கிறோம். அப்போ பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா கரும்பு வச்ச காமாட்சி அம்மன் விளக்கு தான். இந்த கரும்பு வச்ச காமாட்சி, இதுக்கு பின்னாடி கஜலட்சுமி இருக்கும், ஞாபகம் வச்சுங்க. அதாவது பின்னாடி கஜலட்சுமி, முன்னாடி கரும்பு வச்ச காமாட்சி. நல்லா வெயிட்டாக இருக்கும், இது தக்க மாதிரி இருக்காது, நல்லா வெயிட்டாக இருக்கும். இது ஒரு தட்டு, ஒரு முக்காலி, இதெல்லாம் வச்சு தான் வைக்கணும். நம்ம எப்படி தரையில் உட்காருவோமா கீழே? நம்ம தான் தரையில் உட்கார இல்லையா? அப்போ விளக்குக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்னா தட்டு, முக்காலி அதோட வைக்கணும். முக்காலியில் தான் வைக்கணும், 3 காலி, அதான் பெரிய விஷயம், ஞாபகம் வச்சுங்க. இது மாதிரி தான் நிச்சயமாக நீங்கள் உங்கள் வீட்டில் வைக்கணும். இது மாதிரி வேணும் அப்படின்னா 7339124224, 73 39 124 224. சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்கன்னா, உலகம் முழுக்க எந்த மூலையில் இருந்தாலும் நான் இன்டர்நேஷ்னல் வாஸ்து சாஸ்திரம் இன்ஸ்டியூட் படி நான் உங்களுக்கு பக்காவாக டிராயிங் போட்டு தரேன் சார். நீங்கள் சூப்பராக ப்ளே பண்ணிக்கலாம். நல்லா அற்புதமான டிராயிங் போட்டு தரேன். வீடு சதுர சமூகம், வீட்டுக்குள்ளே வந்து குருச்சந்திர யோகத்தை அமைக்கணும்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு தான். இன்றைக்கி நான் சொல்கிற விஷயங்கள் உண்மையான விஷயம். ஒரு அண்ணன் தம்பிக்கு வீடு பிரிக்க போகிறாங்க, எப்படி சார் பிரிக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் போட போகிறேன். ஆக்சுவலாக அவருக்கு வந்து வடக்கு பார்த்த அற்புதமான மனை. இந்த வடக்கு பார்த்த மனையில் வடக்கு முடிகிற இடத்துல கரெக்டாக வடகிழக்கு வடக்கு சைடில் ஒரு ரோடு வந்து அப்படி திரும்புது, அவர் இடத்துலையே வந்து திரும்புது அட்டகாசமாக. இப்போ திரும்பலை இந்த சொத்து வந்து என்ன தெருக்கூத்துன்னா வடகிழக்கு வடக்கு தெருக்கூத்தே. ஆக்சுவலாகவே இவரோட மேற்கில் பார்த்தீங்கன்னா உள்ள இடத்துக்காரர் அவரோட இடத்துக்கு தென்மேற்கு போகிறதுக்கு இவரோட மேற்கு வழியில் பாதையை எடுத்துகிட்டு போகிறார். ரொம்ப சூப்பராக போகிறார். நான் சொன்னேன், இந்த அவரை பார்த்தேன் நேற்று போய் பார்க்கல, அவினாசியில் போய் நேற்று பார்த்தேன். ஆக்சுவலாகவே இந்த இடத்த மட்டும் தயவுசெய்து வித்துறாதீங்கண்ணா, இந்த இடத்த மட்டும் கொடுத்துடாதீங்க, உங்கள் பரம்பரை அனுபவிக்கணும் சார் அப்படின்னா. சார் என் பரம்பரைனா 2 பையன் சார், இதை என் 2 பையனுக்கு எப்படி சார் பிரிப்பீங்க அப்படின்னாரு. எவ்வளோ பேர் வந்தாங்க சார், ஆனால் நீங்கள் சொல்லுங்கள் சார் அப்படின்னா. நான் சொல்கிறேங்க, உங்கள் இடத்துக்கு யாராவது பின்னாடி இடம் கேட்குறாங்களா அப்படிம்பாங்க. கேட்குறாங்க சார் அப்படின்னாங்க. அப்போ உங்கள் கிழக்கு சைடில் ஒரு 10 அடி இடத்த கொடுங்க சார், பரவாயில்ல, பணத்தை விற்றுட்டு இடத்த கொடுங்க சார். ஆனால் அது வந்து ஒரு 40 சென்ட் வச்சுருக்காரு ஆக்சுவலாகவே. இப்போ 40 சென்டில் கிழக்கில் ஒரு 10 அடி பாதை கொடுத்தா அவருக்கு கிழக்கு பாதை ஆயிரும். கிழக்குலேருந்து தென்வடல் பாதை சூப்பராக அவரோட இடத்துக்கு. அப்போ சூப்பரான ப்ராப்பர்ட்டியாக மாறுது. முதல் விஷயம் வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து ப்ளஸ் கிழக்கில் பாதை விழுந்தோடனே செம்மையாக ப்ளே பண்ணுது. பிறருக்கும் வாழ வைக்கிறார், பிறரையும் வாழ வைக்கிறார். சரிங்க சார். இப்போ மேற்கில் அவரோட மனையை ஒரு 3 அடி தள்ளி வேலி போட சொன்னேன். 3 அடியோ 10 அடியோ தள்ளி வேலி போட சொன்னேன். அப்போ ஒரு மேற்கில் ஒரு பாதையை உருவாக்குங்க சார் அப்படின்னு. அப்போ மேற்கில் பாதை உருவாக்கினா கிழக்குலையும் பாதை உருவாயிருது, மேற்குலையும் பாதை உருவாயிடுச்சா சார், சூப்பரா சார் அப்படின்னு. சூப்பர் தலைவரா அப்படின்னாரு. சார் என் 2 பையனும் இதுலேயே அவன் பரம்பரை வாழணும் சார், அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க சார். அப்போ இதில் எப்படி சார் 2 பேரும் நல்லா இருக்கணும் சார், நாளைக்கு எந்த பேரையும் பிரச்சனை வரக்கூடாது சார் அப்படின்னு கேட்கல. நான் சொன்ன அற்புதமான விஷயத்தை அவர்கிட்ட, மேற்கில் எப்படி நீங்கள் பாதை விட்டீங்களோ 10 அடி பாதை விட்டீங்களோ அதே மாதிரி 10 சென்ட் 20 சென்ட் ஒரு பையனுக்கு ஒரு இடம், 20 சென்ட் ஒரு இடம் போட்டு நடு மையத்தில் ஒரு பாதை டி ஜங்ஷன் போட்டுருங்க, நான் ஒரு பாதையை போட்டுருங்க சார் அப்படின்னு நேராக. அப்போ மேற்கில் உள்ள மனைக்கு வடமேற்கு மேற்கு தெருக்குத்து ப்ளஸ் வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து அந்த 20 சென்ட்டுக்கு. அதே மாதிரி இன்னொரு 20 சென்ட்டுக்கு வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து ப்ளஸ் வடமேற்கு மேற்கு தெருக்குத்து. இந்த பையனும் மேற்கில் வடமேற்கு மேற்கில் காம்பவுண்டில் கேட் போட்டு கார் வர்ற மாதிரி வச்சுக்கணும், இந்த பையனும் கார் வர மாதிரி வச்சுக்கணும். இவனுக்கு தனி தொட்டி செப்டி டேங்க் தனி, இந்த பையனுக்கு தனி தொட்டி செப்டி டேங்க் தனி, இந்த பையனுக்கு வீடு தனி, இந்த பையனுக்கு வீடு தனி, காம்பவுண்ட் போட்டு பக்காவாக ப்ளே பண்ணணும். இது பண்ண முடியுமா கைலை சார்னா செம்மையாக பண்ணலாம். அது செம்ம இடம். அந்த இடம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவருக்கு செம்ம மாற்றம். அப்போ பெரியவன் சின்னவன் பொது சேவர் கட்டி கிழக்க வந்து, அதாவது அண்ணனுக்கு வந்து கிழக்க மூடி வீடு கட்டாதீங்க, அது ஒரு மிகப்பெரிய தவறு. வாழ்க்கையில் அண்ணன் தம்பிக்கு சொத்து பிரிக்கிறதுல எப்படி பிரிக்கணுங்கிற விஷயத்த 2 பேரும் 2 கண்கள். அப்போ ஒருத்தருக்கு வெண்ணெய் வைக்கிறது, ஒருத்தருக்கு சுண்ணாம்பு வைக்கிற வேலையெல்லாம் இல்லாமல் 2 பேருமே நல்லா இருக்கணும் சார் அப்படின்னா 2 பேருக்குமே தனித்தனி காம்பவுண்டு, நல்லா கேட்டுங்க, 2 பேருக்குமே பொது வழி, காமனான வழி, 2 பேருக்குமே நடுவில் வழி, மேற்கில் இந்த கிழக்கில் உள்ள வீட்டுக்காருக்கு மேற்கில் வழி, மேற்கில் உள்ள வீட்டுக்காருக்கு கிழக்கில் வழி. அப்போ மேற்கில் ஒரு வழி போட்டாச்சு சூப்பராக, கிழக்குலையும் ஒரு வழி போட்டாச்சு. கிழக்கில் போகிற வழி அடுத்த பிளாட்டுக்கு தெற்கு சைடில் உள்ளதுக்கு போகிறதுக்கு செம்மையாக பிரிச்சாச்சு. நிச்சயமாக சொன்னேன், இது ஆக்சுவலாகவே ரொம்ப அற்புதமான விஷயம். ஒரு வடக்கு பார்த்த மனை ஒரு 40 சென்ட் மனையை செம்மையாக மாற்றியாச்சு. அப்போ நிச்சயமாக மன திருப்தி, நேற்று எனக்கு செம்ம திருப்தி. அவர்கிட்டே சொல்லிட்டேன், உங்கள் வீடியோ நாளைக்கு போடுவேண்ணே, நீங்கள் கோச்சிக்காதீங்கண்ணே அப்படின்னு சொல்கிறேன். சொல்லிட்டு நேற்று அவினாசியப்பரை போய் பார்த்தேன். என் வாழ்க்கையில் செம்ம கோவிலுங்க. நிச்சயமாக தென்மேற்கில் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குது, கணவன் மனைவி உறவு சரியாக இல்லைங்க அப்படின்னா நிச்சயமாக போங்க. தென்கிழக்கு எனக்கு பொருளாதாரத்தில் சரியில்லைங்க, எனக்கு குழந்தை வேணுங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த கோவில் போங்க. அந்த கோவில் மாதிரி ஒரு கோவிலை நீங்கள் பார்க்கவே முடியாது. அவினாசியப்பரை போய் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயம், அண்ணன் தம்பிக்கு பிரிக்கணும் அப்படின்னா சொத்து எப்படி பிரிக்கணும்னா பொது செவர் போடாதீங்க, ஒவ்வொருத்தருக்கும் பாதை வச்சு போடுங்க, நல்லா இருக்கட்டும் குடும்பம். அவருக்கு வடகிழக்கில் தண்ணி தொட்டி, அவருக்கு வடமேற்கில் செப்டி டேங்கு, இவருக்கு வடகிழக்கில் தண்ணி தொட்டி, வடமேற்கில் செப்டி டேங்கு, அவர் வீட்டுக்கு தனி காம்பவுண்டு, மேற்கில் தெற்கில் கிழக்கில் வடக்கில் காம்பவுண்டு, இவர் வீட்டுக்கு மேற்கில் தெற்கில் வடக்கில் காம்பவுண்ட் போட்டு வீடு கட்டும் பொழுது வீடு ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அவங்க பரம்பரையே மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வரனாக வாழ்வாங்க. சொத்து எந்த சொத்து எந்த காலத்திலும் விற்க மாட்டாங்க. நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வாங்க. வாழ்க்கைன்னா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழக்கூடிய வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை. ஒரு வடக்கு பார்த்த 40 சென்ட் மனையை எப்படி மாத்துறேன்னா அட்டகாசமாக எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அது நம்ம போய் சேரக்கூடிய இடம் தான். போகல நம்ம நல்ல விஷயம் நடக்கும்னு நினச்சா நடக்கும் சார். நம்ம ப்ரே பண்ணிக்கிறோம் சார். அப்போ எனக்கு மன திருப்தி, ஆனந்தம், அற்புதம், ரொம்ப சூப்பர். அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்துக்கும் இது மாதிரி அமைப்பு பரம்பரையாக அனுபவிச்சுக்கலாம். அண்ணனுக்கு பிரச்சனை இல்லை, தம்பிக்கு பிரச்சனை இல்லை, இவருக்கு தனி வீடு, இவருக்கு தனி வீடு, ஜம்முன்னு போட்டு இவர் குடும்பம் பாட்டு வாழட்டும், இவர் குடும்பம் பாட்டு வாழட்டும், பரம்பரை வாழட்டும். அப்போ அற்புதமான விஷயத்தை பண்ணுறோம். நம்ம வாழ்க்கையில் அடுத்தவங்களுக்கு நல்ல விஷயம் பண்ணல, எனக்கு நிச்சயம் நல்ல விஷயம் நடக்கும், எல்லாருக்கும் நல்ல விஷயம் நடக்கும். நம்ம நல்ல நேரத்துக்கு நல்லது நடக்குதுன்னு நான் சொல்லி நிச்சயமாக வேண்டிக்கிறேன், ப்ரே பண்ணிக்கிறேன். அண்ணன் தம்பிக்கு பிரிக்கிற மட்டும் எப்பயுமே கிழக்கால நடுவில் புதுசு ஒரு போட்டு தயவுசெய்து பிரிச்சிடாதீங்க. வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம். வடக்கு மூடப்பட்ட வீடாக இருந்தாலும் சரி, கிழக்கு மூடப்பட்ட இருந்தாலும் வீடு தப்பாக போயிடும். அப்போ அண்ணன் வீட்டுக்கு பாருங்கள், மேற்குலையும் தெற்குலையும் இடம் கம்மியாக வச்சு வடக்குலையும் கிழக்குலையும் அதிக காலி இடம் விட்டுறலாம். தம்பிக்கு அதே மாதிரி மேற்குலையும் கிழக்குலையும் இடம் கம்மியாக வச்சு வடக்குலையும் கிழக்குலையும் அதிக காலி இடம் வச்சிடலாம். ரெண்டு பேருக்கும் பொது இடைப்பட்ட வேலை வழி தெரு இடம் போனால் போயிட்டு போகுது. ரெண்டு சைட்லையும் மரம் வச்சு விட்ருங்க, நல்லா ஜம்முன்னு வச்சுருங்க. அப்போ ரெண்டு ஜி ஜங்ஷன் அற்புதமான வீடு. சாதாரண மனையை சூப்பர் டூப்பர் மனையாக மாற்றியாச்சு. இவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் என்றைக்கும் ஒத்துமையாக இருப்பாங்க. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிப்பு. மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.